Hi friends, welcome to Kuttimas Kurkure. ஆன்மீக ரீதியாக மயில் தோகையை வீட்டில் வைத்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மயில் தோகை நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. மயில் தோகை பார்த்தால் நமக்கு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இதனால மன நிம்மதி கிடைக்கும். எனவே வீட்டுல மயில் தோகை வைத்தால் நமக்கு நேர்மறையான ஆற்றல் கிடைக்கும். கோவில் திருவிழாக்கள்ல காவடி, கரகம் போன்றவை எடுக்கும் போது அதில் மயில் தோகை பயன்படுத்தி இருப்பாங்க. இதுக்கு காரணம், மயில் தோகை பயன்படுத்தி செய்யப்பட்ட காவடியை பார்க்கும்போது மக்களுக்கு நேர்மறையான சக்தி ஏற்படும் மற்றும் எண்ணங்களில் எந்த ஒரு கெட்ட சிந்தனையும் தோன்றாது அப்படிங்கிறது நம்பிக்கை. மயில் தோகையை வீட்டின் வாசற்படியில வைக்கலாம். வெளியிலிருந்து வீட்டிற்குள் வரும் நபர்கள் இதை பார்த்தால் எதிர்மறை சிந்தனை அனைத்தும் விலகி ஒரு புத்துணர்வு பெறுவார்கள். நம் மனநிலையை சரியாக வைத்துக் கொள்வதற்கு முக்கிய பங்கு வகிப்பது செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன். இந்த ஹார்மோன் நம்ம உடம்புல சரியா சுரக்கல அப்படின்னா மனச்சோர்வு, ஒற்றை தலைவலி, பசியின்மை, வெறுப்பாக உணர்வது போன்றவை ஏற்படும். மயில் தோகையை பார்க்கும் போது இந்த செரட்டோனின் ஹார்மோன் அளவு உயர்வதாக கூறப்படுகிறது. மயில் தோகை லட்சுமியின் முக்கிய அம்சமாகவும் கருதப்படுகிறது. அதனால மயில் தோகை ஒன்றை எடுத்து பணம் வைக்கும் பெட்டி அல்லது பர்ஸில் வைத்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மயில் தோகை வீட்டுல வச்சிருந்தா பல்லி போன்ற பூச்சிகள் வீட்டுக்குள்ள வராது. அதனால டியூப்லைட்டு, ஜன்னல், கதவு போன்றவற்றில் வைக்கலாம். பூஜை அறையில் முருகன் படத்திற்கு அருகில் மயில் தோகை வைக்கலாம். மயில் தோகை நேர்மறை ஆற்றலை கொடுக்கும் அப்படிங்கறதால தாராளமா வீட்டுல வைக்கலாம். இதனால எந்த எதிர்மறையான விளைவும் ஏற்படாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.